Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறள் டாப்பிக்கில் வினை செயல் வகை இந்த அதிகாரத்தில் இருக்க குறள்களை பார்க்கலாம். சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. இதனுடைய பொருள், ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சியின் முடிவு மனதில் துணிவு பெறுவதே ஆகும். அவ்வாறு துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடத்துதல் தீமையாகும். சொற்பொருள், சூழ்ச்சி அப்படின்னா ஆராய்ந்து எண்ணுதல், தாழ்ச்சி அப்படின்னா காலம் தாழ்த்துதல். தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இதனுடைய பொருள், காலம் கடந்து செய்வதற்குரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும். கடத்தாமல் செய்வதற்குரிய செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். அதாவது காலம் கடந்து செய்ய வேண்டிய செயல்களை காலம் கடந்து தான் செய்யணும். விரைந்து செய்ய வேண்டிய செயல்களை விரைந்து உடனே செய்யணும். தூங்குக காலம் தாழ்த்துக. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். இதனுடைய பொருள், செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்வது நன்மையே. செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ப வழிகளை ஆராய்ந்த பின்பே செய்தல் வேண்டும். சொற்பொருள், ஒல்லும் வாய் அப்படின்னா இயலும் இடத்தில், வினை செயல். வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போலத் தெரும். இதனுடைய பொருள், செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும். அவற்றின் மிச்சம் தீயின் ஒழிவைப் போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும். ஒரு செயலை செஞ்சாலும் பகையை ஒழிச்சனாலும் அது ரெண்டையும் குறைவில்லாமல் செஞ்சிடணும். சப்போஸ் அது மிச்சம் இருந்துச்சுன்னா அது தீயின் ஒளிவை போல பெருங்கேடு உண்டாக்கிவிடும். சொற்பொருள், எச்சம் மீதம், தெரும் பெருங்கேடாய் முடியும். பொருள் கருவி காலம் வினையினோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். அதாவது வேண்டிய பொருள், கருவிகள், தக்க காலம், செயலறிவு, உரிய இடம் என்னும் ஐந்தையும் மயக்கமில்லாமல் ஆராய்ந்து கொண்ட பின்னரே செய்தல் வேண்டும். ஒரு செயலை செய்யணும்னா வேண்டிய பொருள், கருவிகள், தக்க காலம், செயலறிவு, உரிய இடம் இந்த ஐந்தையும் ஆராய்ந்து தான் செய்யணும். சொற்பொருள், கருவி அப்படின்னா சாதனம், இருள் தீர ஐயம் தீர, வினை செயல்.
முடிவுறும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். இதனுடைய பொருள், செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடிந்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்தே ஒரு செயலை செய்ய வேண்டும். இந்த செயலை செஞ்சோம்னா நமக்கு என்ன முடிவு கிடைக்கும், இடையில என்ன பிரச்சனை வரும், முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பயன் கிடைக்கும், இந்த மூணையும் ஆராய்ஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு செயலை செய்யணும். சொற்பொருள்: முற்றியாங்கு முடிந்த பின்பு, எய்தும் பெறப்படும். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். பொருள், ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து முடித்து தெளிந்த நிமிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் வேண்டும். அதாவது ஒரு செயலை செய்வதற்குரிய செய்முறை என்ன, செயல்முறை என்ன அப்படின்னா அதை ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டு தெளிந்து அதுக்கப்புறம் நம்மளும் அதை மேற்கொள்ளணும். சொற்பொருள்: செய்வினை அப்படின்னா செய்யப்படும் செயல், உள்ளறிவான் அப்படின்னா முழுமையாக அறிந்தவன், அந்த செயலை முழுமையாக அறிந்தவன். வினையான் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையாத்தற்று. இதனுடைய பொருள், மத நீரால் கன்னம் நனையும் யானையை கொண்டு வேறான யானையை கட்டுவதைப் போல பழகிய செயலின் அறிவை கொண்டே பிற செயல்களையும் செய்தல் வேண்டும். சொற்பொருள்: வினையால் செயலால், கவுள் யானையின் கன்னம், கோடல் முடித்து கொள்ளுதல். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். பொருள், மாறுபட்டவரையும் தம்முடன் பொருந்துமாறு செய்து செயலிலே ஈடுபடுதல் நண்பர்க்கு நல்லவை செய்வதிலும் மிகவும் விரைவாகச் செய்வதற்கு உரியதாகும். நட்டார் அப்படின்னா நண்பர், ஒட்டார் பகைவர். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. பொருள், ஒன்றை செய்யும் வல்லமை இல்லாதவருள் பயந்து இடையில் குறைப்பட்டவர்கள் பெரியாரை பணிந்து கேட்டு அவர் கூறியபடியே நடத்தல் வேண்டும். அதாவது ஒன்று நமக்கு செய்யறதுக்கு வலிமை இல்லைன்னா நம்ம பயந்து இடையில குறைப்பட்டுட்டோம்னா அதுக்கு என்ன பண்ணணும், பெரியவங்களை பணிந்து அவங்ககிட்ட கேட்டு அது அவங்க சொல்கிற மாதிரி நடந்துக்கணும். சொற்பொருள்: சிறியோர் வலிமை குறைந்தவர், அஞ்சி பயந்து, பெரியோர் வலிமை உள்ளவர். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். Thank you.